தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட பின்னர் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிற்கிணங்க ஊராட்சி உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின்படி மக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெறுவதைப் போல் மாநகராட்சி பகுதியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மண்டலம் வாரியாக மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது என்று கூறினார். புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்போது நெடுந்தீவு அருகே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கையில் அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் அத்துமீறி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நான்கு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து சென்றுள்ளனர். சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடைபெற்று வருவதாகவும், தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து அத்துமீறி கைது செய்வதை கண்டித்து தமிழக மீனவர்கள் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மீனவர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர்.
போட்டம் துறைமுகத்திலிருந்து சுமார் நூற்றி அறுபத்தி ஏழு விசைப்படகு நேற்று தினம் கடலுக்கு மீன் பிடிக்க தொழில் சென்றார்கள். இதில் கோட்டைப்பட்டினம் துறைமுகத்தை சேர்ந்த ரமேஷ் என்பவருக்கு ஒரு விசைப்படகு இலங்கை நேவி சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து தொடர் கதையாக நடந்துகிட்டு இருக்கு. நாங்களும் பல பேட்டிகளை கொடுத்துருக்கோம், அரசுக்கு பல எச்சரிக்கைகளை கொடுத்துருக்கோம், பல எச்ச எங்கள் போராட்டத்தை சொல்லியிருக்கோம். இது காரணமே வந்து ஒன்றிய அரசு தான். ஒன்றிய அரசு தான் தமிழ்நாட்டு மீனவனை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கணுங்கிற ஒரு முடிவில் அந்த அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா ஆனால் சாதாரண சின்ன நாடு இலங்கை, அந்த நாட்டை வந்து நம்ம இவ்வளோ பெரிய இந்தியா வல்லரசு நாடு வந்து அந்த ஒரு சின்ன நாட்டை வந்து ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி மீனவரோட துயரத்தை துடைக்கணும் ஒரு எண்ணமே இல்லை. ஒட்டுமொத்தத்தில் அந்த ஒன்றிய அரசோட நோக்கமே வந்து மொ தமிழ்நாட்டு மீனவர்களை ஒட்டுமொத்த அழிச்சிடணும்.
வேலூர் மாவட்டம் பாகாயம் காவல் ஆய்வாளர் நாகராஜன் தலைமையிலான போலீசார் முல்லை நகர் முத்துமாரியம்மன் கோவில் பகுதியில் இரவு நேரத்தில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கிஷோர்குமார் என்ற இளைஞரின் இருசக்கர வாகனத்தை சோதனை செய்தபோது வலி நிவாரணி மாத்திரைகளை போதை மாத்திரைகளாக மாற்றி அப்பகுதி சிறுவர்களுக்கு விற்பனை செய்யும் போது கையும் களவுமாக பிடிபட்டான். இதனையடுத்து கிஷோர்குமாரிடம் போலீசார் நடத்திய தொடர் விசாரணையின் அடிப்படையில் போதை மாத்திரை கும்பலை சேர்ந்த ஐந்து நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து வலி நிவாரணி மற்றும் போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த பின்னர் அவர்களை வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் பதினான்காவது வார்டில் சிமெண்ட் கல் சாலை அமைக்கும் பணியை ரூபாய் நாற்பது லட்சத்தில் லோகநாதன் என்பவர் முறைப்படி டெண்டர் மூலமாக எடுத்து சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது பள்ளிப்பட்டு பேரூராட்சி தலைவர் மணிமேகலை மற்றும் அவரது குடும்பத்தினர் சாலை பணியை தொடர்ந்தால் கொன்று விடுவோம் என்று மிரட்டியதாகவும், நாற்பது லட்சத்தில் பத்து சதவீதம் கமிஷன் கொடுத்தால் சாலை பணியை போட்டுக் கொள்ளலாம், இல்லையென்றால் உடனடியாக நிறுத்து என்று மிரட்டுவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஒப்பந்ததாரர்களுக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்திய திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவர் மணிமேகலை மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
லியோ திரைப்படத்தை தொடர்ந்து விஜயின் அறுபத்தெட்டாவது படமான கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் திரைப்படம் உலகம் முழுவதும் இன்று வெளியானது. இது விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு வெளியாகும் முதல் படமாகும். இந்த திரைப்படத்தின் பாடல்கள் ட்ரெய்லர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் முதல் காட்சியை பார்க்க வந்த ரசிகர்கள் நடனமாடி மலர் தூவி பட்டாசு வெடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் டிஎஸ்பி அலுவலகம் எதிரில் வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தில் நூற்றி இருபதாவது கிளை திறப்பு விழா நிகழ்ச்சி கேரளா சண்டை மேளங்கள் முழங்க தொடங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு புதிய கடையின் திறப்பு விழாவின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி விற்பனையை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் உரிமையாளர்களுக்கு திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் கலந்து கொண்டு நேரில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மதுரை மாவட்டம் சங்கிமங்கலம் அருகே உள்ள சவுந்தரபாண்டிய நகரை சேர்ந்த நரிக்குறவ சமூக மக்களின் குலதெய்வ வழிபாடுகளில் ஒன்றான மீனாட்சியம்மன் சுவாமிக்கு வழிபாடு நடத்தும் வகையில் நூதன வழிபாடு நடைபெற்றது. இந்த வழிபாட்டிற்காக அடுப்பில் உள்ள சூடான சட்டியில் நெய் ரொட்டியில் தலையையும் கைகளையும் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் ஒரு பக்தரின் தலை மூலமாக நெய் ரொட்டியை எடுத்து அம்மனுக்கு படைத்தனர். மேலும் உடல்நலத்தோடு உழைத்து வாழ வேண்டியும் இயற்கைகளை பாதுகாக்க வேண்டியும் நூதன முறையில் வழிபாடு நடத்தினர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் கிருஷ்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் சுமதி. இவருக்கு சில தினங்களாக கண்ணில் உறுத்தல் மற்றும் எரிச்சல் இருந்து வந்துள்ளது. இதன் காரணமாக அதே பகுதியில் உள்ள சங்கரா கண் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றார். அப்போது மருத்துவர்கள் அவரின் கண்ணை பரிசோதனை செய்த போது அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு அவரின் கண்ணில் உயிருடன் புழு ஒன்று நெளிந்தவாறு இருந்துள்ளது என்றும் உடனடியாக அறுவை சிகிச்சை மூலம் அந்த புழு அகற்றப்பட்டதாகவும் மருத்துவர் பாலமுருகன் கூறினார்.
அதை உடனடியாக ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த புழுவை எடுக்க வேண்டிய அவசியத்தையும் சொன்னோம். ஒரு அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அவங்க ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி அந்த புழுவை வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் எதுவும் இல்லாமல் எடுத்தாச்சு.
சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளை ஒட்டி தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு திமுக சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். அதேபோல் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ் பி சண்முகநாதன் வ உ சிதம்பரனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்குட்பட்ட சூழக்கட்டு, செம்பூர், பச்சப்பாக்கம், நீலமங்கலம் ஆகிய ஊராட்சிகளில் விவசாயிகளின் நலன் கருதி சொர்ணவாரி பருவத்தில் பயிர் செய்யப்பட்ட நெற்பயிர்களை தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் கொள்முதல் செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, ஒன்றிய கழக செயலாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
தஞ்சை கிழக்கு காவல் நிலையத்திற்குட்பட்ட தஞ்சை சிவராயர் தோட்டம் பகுதியில் உள்ள பட்டு நூல்கார தெருவில் தஞ்சாவூர் தொடக்கப்பட்டு கூட்டுறவு சொசைட்டி உள்ளது. இதிலிருந்த பிரகதீஸ்வரர் என்பவரிடம் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் அவர் அணிந்திருந்த எட்டு புள்ளி ஐந்து சவர நகையை கத்தி காட்டி மிரட்டி பறித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அப்போது பிரகதீஸ்வரி அருகில் இருந்தவர்கள் உடனடியாக தஞ்சை நகர கிழக்கு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆசிஸ் ராவத் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் தென்னரசு தலைமையில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் சிசிடிவி கேமரா உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்து வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்தனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் எட்டு மற்றும் பதினொன்றாம் தேதி இந்து பர்சத் சிவசேனா மற்றும் இந்து முன்னணி சார்பில் உதகை, குன்னூர் பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதில் எவ்வித அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதகையில் இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா தலைமையில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மத்திய பேருந்து நிலையம் வரை கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடியில் மாரியம்மன் கோவிலில் கடந்த மாதம் ஆடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய காணிக்கை பணம் மற்றும் பொருட்கள் எண்ணும் பணி மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் இணை ஆணையரின் நேர்முக உதவியாளர் உதவி ஆணையர் யக்ன நாராயணன் மற்றும் இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி மற்றும் உதவி ஆணையர் செயல் அலுவலர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு ரொக்கமும் இருநூற்றி ஏழு கிராம் பல மாற்று பொன் இனங்களும் ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு கிராம் பல மாற்று வெள்ளி இனங்களும் கிடைக்கப்பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கரூர் மாவட்டம் அரசு கலைக்கல்லூரி சார்பில் ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறை ஊட்டச்சத்து வார விழா கொண்டாட்டம் ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறைகள் துறையில் பயிலும் மாணவர்களுடைய காய்கனிகளின் சிறப்பு வேலைப்பாடு, தீ மற்றும் தீயில்லா சமையல் என்ற தலைப்பில் உணவுகள் தயாரிக்கும் போட்டி நடத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை பேராசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் ஆர்வத்தோடு பங்கேற்று பயன்பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வசுமதி. நான் third year nutrition and dietetics, Government Arts College, கரூர்லேருந்து பேசுகிறோம். எதுக்காக இந்த ப்ரோக்ராம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நியூட்ரிஷன் வீக் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். நேஷனல் வைஸாக நியூட்ரிஷன் வீக் வந்து ஒன் டு செவன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் வந்து எங்கள் காலேஜ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் படிக்கிற டிபார்ட்மெண்ட் வந்து நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எங்கள் ஹெச்ஓடி சார், எங்கள் மேம் அண்ட் பிரின்சிபல் வந்து எங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ரொம்ப வந்து கோஆப்ரேஷன் பண்ணாங்க.
மதுரை மாட்டுத்தாவணி மெயின் ரோட்டில் சரவணா ஸ்டோருக்கு எதிரே காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் அறுபத்து மூன்றாவது ஸ்டோரை துவக்கியுள்ளது. தமிழ்நாட்டில் பனிரெண்டாவது ஷோரூம் நிறுவனத்தின் அறுபத்து மூன்றாவது கிளையாக திகழும் இதில் பாரம்பரியமிக்க சேலைகள், திருமணத்திற்கான கைத்தறி ஆடைகள் மற்றும் விழாக்கால ஆடைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் உயர்தர சேலைகளான காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் உள்ளிட்ட பல வகையான ஆடைகள் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இப்போதான் போன மாசத்துல வந்து இங்கே புரசைவாக்கம் சென்னையில் ஓப்பன் பண்ணாங்க ஸ்டோரு. மதுரை வந்து திரும்பி வந்து நம்ம மீனாட்சி அம்மனோட இடம். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட மெயின் பிராண்ட் மோட்டிவ் வந்து என்னென்னா ப்ரைஸ், குவாலிட்டி, ரேஞ்ச். நாங்கள் ஐநூறுரூவாயிலிருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் சாரிகள் விற்பனை பண்ணுறோம். எல்லாமே வந்து நம்ம வீவர்ஸ் கிட்ட இருந்து டைரெக்டாக ஹோல்சேல் விலையில வாங்கி ஹோல்சேல் விலையிலே விற்கிறோம். நாங்கள் மித்தவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்ன்றா குவாலிட்டி வந்து எப்பவுமே வந்து எங்கேயுமே குறைபாடு இல்லாமல் இருக்குங்க.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலசபாக்கம் அருகே தென்பள்ளிப்பட்டு ஊராட்சியில் உள்ள இலங்கை தமிழர்கள் முகாமில் கைப்பந்து விளையாட்டை ஆர்வமுடன் விளையாடி சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை நேரில் சந்தித்து அவர்களோடு கைப்பந்து விளையாடிய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தொடர்ந்து அப்பகுதியில் பள்ளிக் கல்வியை இடை நின்ற மாணவர்கள் யாரேனும் உள்ளனரா என்பது குறித்து கேட்டறிந்தார். மேலும் குழந்தை திருமணத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் கல்வியின் அவசியம் குறித்தும் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.